தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்க சார்பாக மாநில தழுவிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நாங்க பண்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ஏஎன்எம் மற்றும் விஹெச்என் நாலாயிரம் பேருக்கு மேற்பட்டு வே- காலி பணியிடங்கள் இருக்கு. அதை வந்து எங்களுக்கு வந்து நிரப்பி கொடுக்கணும். அடுத்தது வந்து எங்களுடைய வேலைக்கு இடையூறலாக எம்எல்ஹெச்பி அவங்கள வந்து போட்டு எங்களுடைய தடுப்பூசி பணியும் மகப்பேறு பணியும் அவங்க கையில கொடுத்து எங்களை வந்து எங்க வேலைக்கு இடையூறு ஏற்படுத்துறாங்க. அடுத்தது எங்க கிராம சுகாதார செவிலியர்களுக்குன்னு துணை சுகாதார நிலையம் இருக்கு. அதுல வந்து எங்களுடைய சம்பளத்துல வாடகை பிடித்தம் செஞ்சுதான் நாங்க இத்தனை வருஷமா துணை சுகாதார நிலையனாவே கிராம சுகாதார செவிலியருக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரிதான் எங்க வாடகை பிடித்தத்துல போகுது. ஆனா இப்ப எம்எல்ஹெச்சி கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டு எங்களுடைய வேலைகளை வந்து கஷ்டப்படுத்துறாங்க. எங்க மனநிலையும் பாதிக்கிற அளவுக்கு பண்றாங்க. கிராம சுகாதார செவிலியர்களுக்கு சொந்தமான துணை சுகாதார நிலையம் மற்றும் பணிகளை அனைத்தும் இடையூறுகளாக எம்எல்ஹெச்பி கொடுக்கறதுனால எங்களுடைய வேலையை ரொம்ப எங்களுக்கு பாதிக்கிறது. அடுத்தது எங்களுக்கு வந்து கணினி பொறுப்பு அதிகமாக கொடுக்குறாங்க. பகல் முழுக்க நாங்க ஏரியாவுக்கு போற மாதிரி இருக்கு, இரவு முழுக்க நாங்க கணினி பணி செய்யற மாதிரி இருக்கு. வாரத்துக்கு இரண்டு மூன்று முறை ஜூம் மீட்டிங் வைக்கிறாங்க. இதனால எங்களுக்கு ஏரியால போயிட்டு சரியான வேலை செய்ய முடியல. எங்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு கிடையாது. எங்களுடைய வெப்சைட் வந்து பிக்மியோ ஹெச்எம்ஐஸோ ஐஹெச்பியோ பகல்ல எங்களுக்கு வேலை செய்ய முடியறதில்ல. நாங்க நைட்டு ஒன்பது பத்து மணிக்கு மேலதான் அந்த வேலையை நாங்க செய்யறோம். அதனால எங்களுக்கு வந்து மகப்பேறு மரணம், சிசு மரணம் அதிகமாரிக்குது. அவங்கள பாதுகாக்க எங்களால முடியல. கிராமங்களுக்கு சரியான சேவை எங்களால செய்ய முடியல. கணினிக்காகவே நாங்க வந்து வேற ஒரு அவங்கள அமைச்சு அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுங்கன்னா அதுவும் எங்களுக்கு ஏதோ கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்க பணி முழுக்க பாதிக்கிற மாதிரி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நிதி உதவி வந்து எங்களை அது அது ஒண்ணு மட்டுமே வேலையா இருக்கு எங்களுக்கு. அது வந்து சமூகத்துறைக்கு இவங்க மாற்றி கொடுக்கணும். அது ஒண்ணு இருக்கிறதுனால தினமும் நாங்க பிஹெச்ல போய் உட்காந்துட்டு ப்ரொசீடிங்ஸ் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு விசிட் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு வாரத்துல நாலு நாள் நாங்க வந்து பிஹெச்ல தான் போய் பணி செய்யறோம். எங்களுடைய வேலையை எங்களால செய்ய முடியல. இதுதான் எங்களுடைய டிமாண்ட். ஆர் விஜயகலா, மாநில மற்றும் மாவட்ட செயலாளர். மக நாங்க வந்து ஒரு வாரம் வந்து கருப்பு கொடி கட்டி நாங்க வந்து சொன்னோம். அடுத்தது இன்னைக்கு வந்து மாவட்டம் தழுவிய போராட்டம் வச்சிருக்கோம். அடுத்தது எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, சென்னையில இருபத்தி நாலாம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும். உண்ணாவிரத போராட்டம் நூத்தி ஐம்பது பேர் சென்னையில கலந்துக்கும். சேலம் மாவட்டம் மட்டும் நூத்தி ஐம்பது பேர் கலந்துக்குவோம்.
காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். காலி பணி திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. துணை சுகாதார மையங்களில் துணை சுகாதார மையங்களில் எம்எல்ஹெச்பி எம்எல்ஹெச்பி உட்புகுதலை திரும்ப பெறு. எம்எல்ஹெச்பி உட்புகுதலை திரும்ப பெறு. கைவிடு, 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 கைவிடு. எம்எல்ஹெச்பியை தடுப்பூசி பணியில் ஈடுபடுத்துவதை கைவிடு.